Welcome நான் தான் உங்கள் விநாயகர் கட்பீஸ் சென்டர்லேருந்து பாபு பேசுகிறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை விளக்கு தூணு நாச்சியார் கடைக்கும் ஏகே மத் கடைக்கும் நடுவில் கீழே எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபான்னு இருக்கும். அதோட மாடியில் தான் நம்ம விநாயகர் கட்பீஸ் சென்டர் இருக்குது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா February second week new collections joint sarees videos. இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் கொடுத்துருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. இப்போ அதை விட new trending collections, online trending collections எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இப்போ வந்திருக்கு. இப்போ நான் என்னென்ன ஐட்டம் வந்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு டெமோ பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே சார், ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ இப்போ நம்ம பார்க்குற சாரீ பார்த்தீங்கன்னா நேமே வித்தியாசமானது, புஷ்பா டூ. இந்த சாரீ ஆன்லைன் ட்ரெண்டிங்கு புஷ்பா டூன்னு சொல்லிட்டு பயங்கர ட்ரெண்டிங்கு.
வித்தியாசம்
இது ப்ளவுஸு, இது சாரீ,
புதுசாக இருக்குது. ரெண்டு கலர் வருது, மூணு கலர் வருது.
மூணு கலர் வரும். புஷ்பா டூ இதோட சாரீ பேர். இந்த இருங்க, இது ப்ளவுஸு, இது சாரீ. செம்ம ட்ரெண்டிங்கில் ஆன்லைன் ட்ரெண்டிங்கில் பயங்கரமாக போயிட்டுருக்கு. போன வட்டம் போனப்போ இதில் ஃபுல் சாரீ தான் இருக்குன்னா அதனால் நான் எடுக்காமல் வந்துட்டேன். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாயின் சாரீ கிடச்சிருக்கு. ஜாயின் சாரியில் புஷ்பா டூ இந்தாருங்க. இது நாலு மீட்ரு பிட்டு, இது ரெண்டு மீட்ரு பிட்டு. ரெண்டு மீட்ரு பிட்டு ப்ளவுஸ் ரன்னிங்கில் இருக்குது. இங்கே இருங்க, ஒரு கட்டில் ஐம்பது பீஸு, ஒரே இதில் இரநூறு பீஸ் எடுத்திருக்கேன். புஷ்பா டூ ஒரே டிசைனில் இரநூறு பீஸ் எடுத்திருக்கோம். அடுத்து வந்து இது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. புஷ்பா டூலே ஃப்ளவரு இது வந்து அடுத்த கொள்முதலில் வரும்.
அப்படியா?
இது இப்போ இப்போ வந்து பிளைன் தான் கிடச்சிருக்கு, வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்து பா பார்த்தீங்கன்னா புஷ்பா டூவில் ஃப்ளவர். அவர் ஏற்கனவே சொல்லுவார்ல, புஷ்பானா ஃப்ளவர் நினச்சியா ஃபயருன்ன மாதிரி தான் இது.
வைல்டு ஃபயர்
பார்த்துக்கோங்க.
செமையா.
புஷ்பா டூவில் ஃப்ளவரு இப்போதைக்கு கையில் இல்லை. அந்த பீஸில் நான் தான் வீடியோ காண்டி சாம்பிள் ஒன்று போட சொல்லியிருக்கேன். இது அடுத்ததில் வந்துடும். இது வந்து புஷ்பா டூ பிளைனு செம்ம சூப்பராக போயிட்டுருக்கு. ஆ இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதாவது எப்படின்னா சாஃப்ட்டு பூனம் ப்ளஸ் ஜார்ஜெட்டுன்னு சொல்லலாம். இப்போ வந்து ட்ரெண்டிங்காக வந்திருக்கு. இது வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது, அந்த பத்திக் மாடல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதோட சாரீ செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இந்தாங்க, இது முந்தி, இது முந்தி, இது சாரி.
ஓகே, இது நாலு மீட்டர்.
நாலு மீட்ரு ரெண்டு மீட்ரு ஜார்ஜெட்டில் பத்திக் டிசைனு இப்போ புதுசாக வந்திருக்கு. இதோட சிறப்பு அம்சம் என்னன்னா கலர் தான் செம்ம சூப்பராக வருது. இந்தாங்க இது ப்ளவுஸு, இது ப்ளவுஸும் இருக்குது.
ப்ளவுஸும் இருக்குது. இது நிறைய கலர் இருக்குல்ல?
க கலர்ஸ் இந்த இருக்குல்ல, இந்த இருக்கு பா பா பாருங்க,
அப்பா ஏராளமாக இருக்கு. ஏங்க அப்பா
கலர்ஸ் ஃபுல்லாக இருக்குது. எப்பவுமே இல்லை, எல்லாத்துலேயுமே ப பண்டல் இருக்குது. நான் வந்து சும்மா சாம்பிளுக்காக ஒன்று ரெண்டு தான் எடுத்து க கா காமிக்கிறோம்.
சூப்பர். ஆனால் வேறு வேறு டிசைன் இருக்குல்ல நிறைய
டிசைன்ஸ் அதான் சார், டிசைன்ஸை மட்டும் காமிக்கிறோம்.
டிசைன்ஸ். நம்ம வந்து இப்போ ஆன்லைன் எப்படின்னு?
ம் ஆன்லைனில் இருக்குது சார். மி மினிமம் ஆயரூபா. இது அவங்க கேட்டாங்கன்னா நான் அக்கௌண்ட்டில் ஆயிரரூபா போட்டு விட்டாங்கன்னா நம்ம வீடியோ கால் காமிச்சிருவோம். அதில் அவங்க பிடிச்சதை எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, ஒரு சாரி கூட எடுத்துக்கலாம். இந்தாங்க அதோட ப்ளவுஸ், இது அதோட ப்ளவுஸு. இது ரெண்டு மீட்ரு பிட்டு, இந்தாங்க இது நாலு மீட்ரு பிட்டு.
சூப்பர்.
செம்மையாக இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் புல் சேலை சேலையில் வராத டிசைன்ஸு கூட ஜாயின் சேலையில் விதவிதமாக வரும். நம்மள்ட்ட வாங்கி ஓன் யூஸ் பண்ணுறவங்களாலும் சரி, வியாபாரம் பண்ணுறவங்களாலும் சரி, தாராளமாக வாங்க. என்ன நம்ம ரேட் கம் பண்ண முடியுமோ க கம் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இப்போ அது இது வேறு டிசைன், அது வேறு டிசைனு. இப்போ நான் காமிக்கிறது வேறு டிசைனு. இந்தாங்க அதோட ப்ளவுஸு நல்ல பியூர் ரெட்டு, அதோட ப்ளவுஸு, அதோட சாரீ டிசைன்ஸு நல்லா ஒத்த ஒத்த பூவாக நல்லா தள்ளி சூப்பராக இருக்குது பாருங்கள். பா பார்டரும் இருக்குது.
பூ இருக்கு. அதில் வந்து செல்ஃப் டி செல்ஃப் டிசைனாக உங்களுக்கு இதுவும் இருக்குது. பத்தி இந்த பாந்தினி
ஆ பாந்தினி பத்திக்கு எல்லா டிசைன்ஸ் இருக்குது.
செல்ஃப் டிசைனும் இருக்கு.
இந்தாங்க அது அதோட க க கலர்ஸ் பார்க்கறனாலும் இந்த இருக்கு பா பாருங்க. அப்படியே நான் ஒன்று ஒன்றா இப்போ இது பண்ணுறேன் டிசைன்ஸு.
ஆ சூப்பர் டிசைனாக இருக்கு.
இந்தாங்க இதெல்லாம் செம்ம சாரீங்க.
எல்லாமே ஜார்ஜெட் தான். ஜார்ஜெட்
ஜார்ஜெட் துணியை தொட்டு பாருங்க, செம்மையாக இருக்கும்.
நல்லா வெறும் சாஃப்ட் சாஃப்டாக இருக்கும்.
சாஃப்ட்டு சாஃப்ட்டு ஜா ஜார்ஜெட்டு. இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அருமையான சான்ஸான ரேட்டில் ப பண்ணித்தரோம். இந்தாங்க இதெல்லாம் நீங்கள் இது மட்டும் இல்லை விவாத், நீங்கள் ஃப்ராக்குமே நல்லா தைக்கலாம். இந்த பாந்தினிமா மாடலில் நீங்கள் ஃப்ராக் தைக்கனாலுமே சாரீ செம்மையாக இருக்கும். இந்த இருங்க, அதில் கலர்ஸ் வந்து இன்னும் நிறையா இருக்குது. அது அது மட்டும் இல்லை, இந்த இருக்கு பா பாருங்கள். இந்த இருங்க, அது மட்டும் இல்லை, இதுலேயுமே கலர்ஸு செம்ம சூப்பர் சூப்பர் க கலர்ஸ் எல்லாம் வரும்.
ஓகே. ஆ இப்போ நம்ம இப்போ நீண்ட இடைவெளிக்கு பின் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பிராசோ வந்திருக்கு.
ஓ, பிராசோ வந்துருச்சா?
ஆ பட்டு பிராசோ இந்தாங்க, ஃபுல்லாக பட்டு பிராசோ தான். டிசைன்ஸு எல்லாமே செம்ம சூப்பராக இருக்கும். இந்த ஒரு
பட்டு பிராசோவா கிளாஸ் பிராசோ?
பட்டு
பட்டு பிராசோ தான்.
கிளாஸ் பிராசோ அது வேற தனியாக இருக்குது.
இது பார்டர் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஜரி மாதிரி வந்துடும்.
இது வந்து பட்டு பிராசோ இந்தாங்க, செம்மையாக இருக்கும். அதே மாதிரி அதில் உள்ள டிசைன்ஸை பாருங்கள், ரொம்ப அசத்தலாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நம்ம உலச்சிட்டோம்னா அடுத்து ம மடிக்க முடிய மாட்டேங்குது. அதனால தான் இது எல்லாமே ரெண்டு ரெண்டு பீஸு. இந்தாங்க, கஸ்டமர்ஸ்க்காண்டி எல்லா க கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாமே காமிக்கிறேன். தான் இருங்க, எது மாதிரியும் இல்லாத புது மாதிரியான டிசைன்ஸ் எல்லாமே. இந்தாங்க, இது அதோட ப்ளவுஸு ரெண்டு மீட்ரு பிட்டு, நாலு மீட்ரு பிட்டு, ஜரியும் ப பாருங்க. பட்டு பிராசோ நீங்கள் ஒரு ஒரு ஃபுல் சேலை எடுக்கிற காசுக்கு நாலு ஜாயிண்ட் சேலை எடுக்கலாம். அது இது அது மட்டும் இல்லை, இதோட பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னீங்கன்னா, நீங்கள் ஃபுல் சாரியில் வராத டிசைன்ஸ் எல்லாமே இதில் வரும். இந்த வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா கலர்ஸுமே காமிக்கிறோம். இந்தாங்க, அப்படியே பா பார்த்துக்கோங்க. கலர்ஸ் எல்லாமே இதெல்லாம் நல்ல நவாப்பழ கலரு, செம்ம சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்னேகா பச்சை, இது ராமர் க்ரீனு, இது வந்து எப்படி இது என்ன கலருங்க? இங்கு ப்ளூ இருக்காது, பட் வேறு. இந்தாங்க, இது இது நல்ல லைட் மெரூனு, இது கனகாம்பர கலரு, நல்ல பட்ரோஸு. இங்கே இருங்க, எல்லாமே ஒவ்வொரு டிசைனு பாருங்க.
எல்லா கலருக்கும் ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்கு. Full flower.
Sneha green செம்ம சூப்பராக இருக்குது எல்லாமே பாருங்க. இதை இதை தான் நான் சொல்கிறது, நம்ம சிங்கிள் சாரியில் கூட இவ்வளோ ஃபேன்சி கலர் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்க முடியாது, சான்ஸே இல்லை. ஏன்னா முன்னாடி கூட எனக்கு சாரீஸ் அதிகம் தெரியாது. இப்போ நம்ம ரெகுலராக சேல்ஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறதுனால வெளில இது பண்ணுறத நம்ம பார்க்குறோம். சான்ஸே கிடையாது இந்த மாதிரி டிசைன்ஸு இதெல்லாம் பண்ணுறதுக்கு. செம்மையாக இருக்கும் பட்டு பிராசோ. இங்கே பா பார்த்துக்கோங்க, எல்லா கலர்ஸுமே இருக்குது.
என்ன ஐட்டம்?
ஆ சார், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக கொடுக்குற டோலோ, ஓகேங்களா? இதுக்கு நான் நிறையா வீடியோ கொடுத்துருக்கேன். ஆனால் இப்போ நிறைய நியூ டிசைன்ஸ் தான் வந்திருக்கு. இருந்தாலும் இப்போ அதை விட இப்போ அடுத்த ட்ரெண்டிங் இப்போ இந்த வாரம் வந்த டிசைன்ஸு டோலோவில் இருக்குது.
ஸோ இதுவும் டோலோ தான் இல்லையா?
ஆ டோலோவில் ஆ டோலோ வந்து இந்த வரைக்கும் பார்த்தீங்களா, இந்த ஐட்டமாக போ போட்டிருந்தோம்.
ஏற்கனவே நம்ம டோலோ போட்டோம்.
கோல்டு ஜரி இந்த இந்த கொடுத்துருந்தோம் இல்லைங்களா?
ஓகே ஓகே
இதுவுமே இப்போ நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இப்போ அடுத்து இதில் இது நிறையா வீடியோஸ் கொடுத்தனால இப்போ அப்டேட் டோ டோலோ வந்திருக்கு.
டோலோடே அப்டேட்.
இந்தாங்க டோலோவில் இந்த மாதிரி பார்டரில்
ஓகே. ம் டோலோ கலம்கரி.
ம் இந்த ஒரு பாருங்க, செம்ம சூப்பராக வந்திருக்கு.
ம் ம் ஒரு கார்டே இருக்கேன்.
ரொம்ப ராயல் லுக்கில் இருக்குது சாரீஸு. ஆ இந்தாங்க, செம்ம சூப்பராக இருக்குது சாரீஸு. இந்தாங்க பார்டரோட காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
பார்டர் தான் வெயிட்டு, பெரிய பார்டராக இருக்கு.
இப்போ இது புது ட்ரெண்டிங்காக உள்ள ஒரு டிசைன்ஸு. அடுத்தடுத்து வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் வரும்னு நினைக்கிறேன். இப்போ தான் சூரத் மார்க்கெட்டில் இறங்கியிருக்கு. மெட்டீரியல் நல்லா இருக்கு. இதில் ஒரு பெரிய பியூட்டி என்னன்னா கலர்ஸ். கலர்ஸ் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும்.
இதில் கலர் காட்டுங்க.
ஆ அந்த பாருங்க, இது அதோட ப்ளவுஸு.
ப்ளவுஸு
இங்கே பார்த்துக்கோங்க, இது அதோட ப்ளவுஸு, இதோட சாரீ செம்ம சூப்பராக இருக்குது. நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஃபேன்சி கலர் ரொம்ப ராயல் லுக்கு. குறிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் யூஸ்க்கு, அதாவது ரெகுலர் வியர் பண்ணிட்டு ஆஃபீஸ் யூஸ் போ போகிறவங்க, பேங்க் ஸ்டாஃபு, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் எதுனாலும் ஓகே, அவங்களுக்கு எல்லாருமே கட்டுறதுக்கு செம்ம சூப்பராக இருக்கும்.
காம்பினேஷன் சூப்பராக இருக்கு.
செம்ம ராயலாக இருக்கும். இந்தாருங்க,
மஸ்டர்டு க்ரீனு
சாரி நான் உல்டாவாக காமிச்சிட்டேன்.
தலைகீழாக காட்டினாலும் பார்டரும் நல்லா இருக்கு.
இந்தாருங்க, அதான் இல்லை, கலர்ஸுமே ராயல் கலர்ஸு. டீச்சர்ஸு, ஆஃபீஸர்ஸு எல்லாருமே அழகாக ரெகுலர் வியருக்கு செம்ம சூப்பராக இருக்கும் சாரி. டோலோ, டோலோவில் new version, new version Dolo
புது டோலோ.
இந்த இருக்கு பாருங்க. அதோட ப்ளவுஸும் பாருங்க, அப்படியே பிள பிளைன் மாதிரி இருக்கு, உள்ள செல்ஃப் கொடுத்துருக்கான். அதில் முந்தி இருந்ததா? இல்லை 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 இந்தாருங்க, இது நாலு மீட்டர் பிட்டு, நாலுனா இதுவே அஞ்சு மீட்டர் வரைக்கும் வரும். செம்ம சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இதில் கலர்ஸ் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த இருக்கு பா பா பாருங்க, ஏன்னா எல்லா பீஸையும் உடைச்சோம்னா ம மடிக்க முடியாது, டைமும் இருக்காது. ஃபுல் டார்க் வேணாலும் டார்க் இருக்குது. இந்த மாதிரி உருவமே வே வேணான்னீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்ட் கலர்ஸு, மைல்டு கலர்ஸு நிறையா இருக்குது.
எல்லாமே பட்டு டைப்பு தான்.
எல்லாமே பட்டு டைப் தான். அதாவது நம்ம கடையோட ஸ்பெஷல் அடுத்தடுத்துக்கு இனிமேல் தான் அடுத்து உங்கள் வீடியோ போடுவாங்க. நம்ம வந்து மொதல் ஃபஸ்ட்டு வெர்ஷன்லேயே இறக்கிடுவோம். இந்த இப்போ போன வாரம் வந்தோம். இப்போ அநேகமாக இந்த மாதம் இருபத்தாறு சிவராத்திரிக்கு முன்னாடி கூட இன்னொரு பர்ச்சேஸ் போனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.
போயிட்டு வந்துருங்க.
இல்லை சார், சிவராத்திரினால ஃப்ளைட் டிக்கெட்டு, இது ட்ரெயின் டிக்கெட்லாம் ரொம்ப டிமாண்டாக இருக்குது.
இப்பவே புக் பண்ணிருங்க. எத்தனை நாள் இருக்கு இன்னும்?
இன்னும் ஒரு வாரம் தானே இருக்குது.
ம்
பார்ப்போம். க கடவுள் புண்ணியத்தில் நான் நல்லா உடனே சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா பண்ணிடலாம்.
போயிட்டு வாங்க, மக்களுக்கு புது டிசைன் கொடுங்க.
ம் அதெல்லாம் விநாயகர் கட் பீஸ் என்றைக்குமே நித்த நித்தம் டிசைன்ஸ் வந்துட்டு தான் சார் இருக்கும். அதே மாதிரி நான் வியூவர்ஸை சொல்லிக்கிறேன், வீடியோ போடாதனால புது கலெக்ஷன்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி யாரும் நினைக்க வேணாம். ரெகுலராகவே நம்ம எப்படி சொல்கிறதுக்கு ரெகுலராகவே கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும், போ போய்கிட்டே இருக்கும். வீடியோ கொடுத்தனால நிறையா டிசைன்ஸு, வீடியோ ஒரு ஒரு வாரம் நான் கொடுக்காதனால கலெக்ஷன்ஸ் இல்லைன்னு எதுவும் நினைக்க வேணாம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நீங்கள் எப்போ கால் பண்ணால் கூட புது புது கலெக்ஷன்ஸு, புது புது வெர்ஷனு, புது புது டிசைன்ஸு வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்த வீடியோஸும் இதுக்கு சாட்சி, இனிமேல் வரப்போகிற வீடியோஸும் இதுக்கு சாட்சி.
பஞ்சு பஞ்ச் அடிச்சிட்டீங்க, பஞ்சு டயலாக் அடிச்சிட்டீங்க.
எப்படி சார்? இப்போ இதுவுமே பு புது குவாலிட்டி தான் சார். புது குவாலிட்டினா இப்போ வந்திருக்கு சாட்டின் சாட்டின் பார்ட்ரு. இது சாட்டின் பார்ட்ரு எடுத்து உடுத்துறவங்க வேறு சாரீ எதுவும் எடுக்க மாட்டாங்க. இப்போ இப்போ சாட்டின் வந்திருக்கு. ஆனால் முன்னேற்றில் அந்த ரம்ஜானுக்கெலாம் நிறையா வந்தால் நல்லா போகும். பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த இருக்கு பார்த்தீங்களா சா சாட்டின் பார்டரு, கீழேயும் பா பார்டர் சாட்டின்னு, மே மே மேலேயும் சாட்டின்னு. Material ultimate material, mouse material செம்ம சூப்பராக இருக்கும்.
இன்னைக்கு காட்டின எல்லா மெட்டீரியலும் சூப்பராக இருக்கு.
இந்தாங்க, இது அதோட ப்ளவுஸு. இந்தாங்க பா பார்த்துக்கோங்க. இனிமேல் இந்த பிராண்டட் நேமோடையே வந்துடும். இந்த இருக்கு பாருங்கள், இது ப்ளவுஸு.
ஓகே,
இந்தாங்க, இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம க க கலர்ஸ் வந்துருக்கு. இந்த இருக்கு பாருங்க, ஷார்ட்டின்னு செம்ம செம்ம பீஸ் வந்திருக்கு. இந்தாங்க, இது அதோட ப்ளவுஸு. அதில் வந்து ரன்னிங்கில் இருந்தது.
இதில் வந்து ஒரு டைப்பாக இருக்குது சாட்டின்ல குட்டி குட்டியாக லைன்ஸ்.
ஆ ஆக்சுவலாக சாட்டின் முன்னாடி வந்து இந்த உடல்லையும் கோடு வரும். இப்போ அந்த இந்த ஐட்டம் இனிமேல் வரும்னு நான் நினைக்கிறேன். வந்ததுன்னா கொண்டாந்துருவோம். இப்போதைக்கு நியூ வெர்சன், அதாவது பார்டரில் மட்டும் சா சாட்டின் வந்திருக்கு. அதை விட உங்களுக்கு கலர்ஸு செம்ம சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
இந்தாங்க, அதான் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறப்ப இப்போ தான் நான் பர்ச்சேஸ் பண்ணுறப்போ கூட அதோட கலர்ஸு டிசைனோட அருமை எனக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி வீடியோ கொடுக்குறப்ப தான் இவ்வளோ நல்ல க கலெக்ஷன்ஸாக இதில் இருக்குது. சே இன்னும் மிஸ் பண்ணிட்டோமே, இன்னும் கூட கொஞ்சம் எடுத்துருக்கலாமே அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்தாருங்க, இது முந்தி சாட்டின்னு டாப் டு பாட்டம் சாட்டின் வரும். பாருங்கள், கலருமே செம்ம சூப்பராக இருக்கும். நான் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், யார் அந்த அதிர்ஷ்டசாலி, யாரா அந்த பையன், யாரா அந்த பையன், இந்த மாதிரி யாரா அந்த அதிர்ஷ்டசாலி. ஓகே,
யார் முதல் கால் பண்ணுறாங்களோ அவங்க எடுத்துக்குவாங்க.
எங்க நீங்கள் இன்றைக்கே போட்டீங்கன்னா முதல் கால் பண்ணுறவங்களுக்கு, நீங்கள் நாலு நாள் சென்று போட்டு நான் எனக்குள்ள அப்படியே இருந்தால் மடிச்சு இப்படி இல்லை சார் நான் மா மா மடிச்சு இப்படியே வச்சிருவேன், யாராவது எடுத்தாங்கன்னா நான் என்ன செய்ய முடியும்?
நம்ம தான் என்றைக்குமே அன்னைக்கே கொடுக்கணும்.
நாங்கள் அதான் எந்த கலரையுமே இது போதும் இதோ நிப்பாட்டுவோம் அப்படின்ற மாதிரி எதுவுமே இல்லை.
நம்ம தான் அடுத்த நாள்.
ஏன்னா எல்லாமே எப்படி சொல்கிறது, தாறுமாறாக இருக்குது.
இது எல்லாமே இந்த லைட் கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு.
செம்ம சூப்பர். அதாவது இது நான் எப்பயுமே நல்லா நீட்டாக மடித்து காமிப்பேன்.
அப்படியே லெஃப்ட் மாதிரி செட்டாக எடுத்துக்கலாம்.
ம் இந்தாங்க, இதெல்லாம் பாருங்க, சாட்டின்லேயே செம்ம சூப்பராக இருக்குது. இந்தாருங்க, ப்ளவுஸோடய இருக்குது.
சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குது சார். சிக்கனாக வரும்.
அதான் சார், இது நம்ம ரொம்ப சந்தோஷமாக பண்ணுற ரீசன் என்னென்னா, வியூவர்ஸ் கொடுக்குற உண்மையிலேயே எனக்கு அந்த ஆதரவு தான். மித்த ஜாயின் சாரீஸ்க்கு எப்படின்னு தெரில, நமக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதனால தான் நான் நம்மளும் அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ணி அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணுறோம். ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சு கஸ்டமர்களுக்கு நம்ம நல்லா பண்ணணும் அப்படின்றதா நம்மளுடைய ஆசை. அதுவுமே இது வரைக்குமே நிறைவேறிட்டு தான் இருக்குது, எந்த குறையும் இல்லை. இனியும் நம்ம நிறையா கொடுக்கணும். கலர்ஸ் பாருங்க. ஏமா அதில் வேற கலர்ஸ் எதுவும் இருக்காமா? இந்த இருக்கு பாருங்க, இன்னும் க கலர்ஸ் இருக்கு, அவங்க அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த இருக்கு பா பார்த்துக்கோங்க. செம்ம செம்ம பீஸு, சாட்டின் பார்டரு அருமையாக இருக்கும். மறுக்கும்
என்ன சார் ஒரே மாதிரி இருக்கு colour?
So no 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 இல்லை சார், இப்போ வந்து எல்லா ஊர்லேயும் பங்குனி பொங்கல், சித்திரை பொங்கல்லாம் வருது இல்லைங்களா?
யூனிஃபார்மா?
அதுக்காக இந்த ஜாயிண்ட் சாரி நம்ம ப பண்ணுறோம். ஓகேங்களா? வெறும் இரநூறுபா தான். இதே இதில் ஃபுல் சாரி நான் பார்த்துருக்கேன், இந்த துணி வராது. அவங்க என்ன விலை விற்கிறாங்கன்னு தெரியாது. இது விஷால் பிராண்ட் ஜாயின் சேலை. இது யூனிஃபார்மாக நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டால் கூட கிடைக்கும். இப்போ சாம்பிளுக்கு ஒரு நூறு பீஸ் மட்டும் நான் போட்டு வந்திருக்கேன். ஏன்னா நம்ம ஊரில் இப்போ அடுத்து வருது இல்லைங்களா பங்குனி பொங்கல், சித்திரை பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மா மாதிரியெல்லாம் எடுக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் கேட்கலாம், சார் இதே ஃபுல் சேலையிலேயே இந்த விலை கிடைக்குதுன்னு. அதோட துணி வேற, இதோட துணி வேற. இதுக்கும் அதுக்கும் நூல் அளவுக்குமே சம்மந்தம் இருக்காது. இந்த துணி நீங்கள் எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபா வரும். ஜாயின் சாரி செம்மையாக போ போகும். இப்போ நம்ம ஊர்களுக்கு வர்ற திருவிழாக்களுக்கு இது நீங்கள் நல்லா எடுத்துகிட்டு போகலாம். எத்தனை பீஸ் கேட்டால் கூட உங்களுக்கு நான் பண்ணித்தரேன்.
என்ன பேசுங்க.
இந்த வரைக்கும் பாருங்கள், செம்ம பீஸு. நான் சொன்ன மாதிரி நான் நாலு மீட்ரு பிட்டு, ரெண்டு மீட்ரு பிட்டு. இது ப்ளவுஸு இந்த இருக்குது. வெறும் இரநூறு ரூபாய் தான். நீங்கள் அழகாக நம்ம அந்த கோயில் விசேஷங்களுக்கு தாராளமாக எடுத்து உடுத்திக்கலாம். அதுக்கு மட்டும் இல்லை, இது எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். இப்போ இந்த சீசன்னால நான் சொல்லியிருக்கேன். இப்போ வெறும் ஒரு நூறு பீஸ் மட்டும் சாம்பிள் போட்டிருக்கேன். ஓகேன்னா மூணே நாளில் எத்தனை ஆயிரம் பீஸ் வேணாலும் வர வச்சு கொடுத்துடலாம். எனக்கு இரநூறு பீஸ் வேணும், முந்நூறு பீஸ் வேணால் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு குழுவாக குரூப்பாக பண்ணாலும் தாராளமாக நான் பண்ணித்தரேன்.
இல்லை சார், புது கட்டு இது என்னது?
எல்லாமே புதுசாக தான். நம்ம இல்லை வீடியோக்கு வீடியோ நம்ம சித்தார்த்து லிலன் காட்டன்,
ஓ, linen cotton Siddharth.
Siddharth brand இந்த இருக்குல்ல. இப்போ சம்மர் ஆரம்பிச்சிருச்சுல, நம்ம தான் எல்லா சீசனுக்கும் எல்லாமே பண்ணுவோமே.
ஒரு மெல்லிய
சம்மர்னா சம்மரு, வின்டர்னா வின்டரு, எல்லாத்துக்கும் எல்லாமே கொடுத்துருவோம்.
வின்டர் முடிய போகுது, சம்மர் ஆரம்பிக்க போகுது.
நாங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இதெல்லாம் ஆஃபீஸர் யூஸ்க்கு, ரெகுலர் வியர் பண்ணுறவங்க, டீச்சர்ஸு, இவங்கெல்லாம் இருக்குன்னாவே இதை தாராளமாக வந்து எடுத்துப்பாங்க. நாங்கள் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள். இது ப்ளவுஸு, இது நாலு மீட்ரு பிட்டு, இது ரெண்டு மீட்ரு பிட்டு. நாங்கள் அதில் ப்ளவுஸ் இருக்குது, இதில் முந்தி இருக்குது. அதில் ப்ளவுஸ் இருக்குது, இதில் முந்தி இருக்குது.
சூப்பர்.
இந்தாங்க, இதுலேயுமே கலர்ஸு டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள். சித்தார்த்து காட்டனு, லிலன் காட்டனு ரொம்ப நல்லாயிருக்கும். பிராண்டட் சேலை. இந்தாங்க, எல்லாத்துலேயும் ப்ளவுஸ் இருக்குது. இதில் பா பார்த்துக்கோங்க. இதுக்கு பேர் வந்து ஆஃபீஸர்ஸ் காட்டன் சொல்லுவாங்க, மல்பல் காட்டன் சொல்லுவாங்க, அப்புறம் இன்னொரு பேர் என்னமோ சொல்லுவாங்கல்ல. ஆனால் எல்லாமே இதுதான். ஆனால் பிராண்ட் வந்து சித்தார்த் பிராண்டில் கொடுக்குறோம்.
இதெல்லாம் கோயில் குளத்து கட்டிட்டு போனால் செம்ம சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வீடியோ போடுறது என்ன ப்ராப்ளம்னா சார், இப்போ எப்படி ஒரு நூறு சே சேலையாவது உடைச்சிடோமா, அது மடித்து வச்சுறதுக்கு அது கொஞ்சம், அதனால தான் நம்ம வீடியோ கொஞ்சம் இது எங்கே இருக்கா.
ம். மடிச்சு திருப்பி அது அதே.
இதெல்லாம் கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ ஃபேன்ஸு.
ம்.
வீடியோ கொடுக்க கொடுக்க எனக்கு ஆசையாக இருக்குது. ஆனால் அது எடுக்கிற வரைக்கும் கொஞ்சம், ஏன்னா கடையிலே ரெஷ் இருக்கும், எல்லாம் இது பண்ணி பண்ணுறது.
ம்.
இங்கே இருங்க, இதெல்லாம் நீங்கள் ஃபுல் சேலையெல்லாம் எழுநூறுவா எண்ணூறுரூபா வரும்.
ஆமாம்.
இதெல்லாம் நம்ம வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துறோம். எப்படி இருக்கு பாருங்க. சித்தார்த் பிராண்டு. வார வா, இந்த இருங்க டிசைன்ஸ், செம்ம சூப்பர் டிசைன்ஸ். இன்னும் கூட க கலர்ஸ் நிறையா இருக்குது, டிசைன்ஸ் நிறையா இருக்குது. வியூவர்ஸ் பார்த்துக்கோங்க. சித்தார்த் Brand cotton.
எக்கச்சக்கமாக இருக்கு. Super.
ஆ
இந்த பாந்தினியும் பிரிண்ட்டும் கலந்துருக்கு.
Bandhani foil print sir, Bandhani foil print.
ஓ,
இப்போதான் பண்டலே உடைக்கிறோம். கலர்ஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு.
கலர் அப்படியே கலப்பா வேற லெவலில் இருக்கு கலர். ப்ளூ, பச்சை, மஞ்சள், ரோஸு, பிங்க்கு,
இந்தாங்க ஃபாயில் பிரிண்ட்டு பாந்தினியில்.
ரெட்டு.
இது ப்ளவுஸு, இது சாரி. இங்கே இருங்க, foil print hundred percent guarantee. Print ஒரு நூல் கூட போகாது.
பிரிண்ட் மாதிரியே தெரியல அப்படியே.
ஏற்கனவே ஆல்ரெடி நான் விற்றுருக்கேன். கஸ்டமர்ஸ் கொஞ்சம் ரிப்பீட்டடாக கேட்டிருந்தாங்க. ஏன்னா இதோட ப்ளஸ் பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தான். இந்த இருக்கு பா பாருங்க.
ரொம்ப ரொம்ப நேர்த்தியா இருக்கு பிரிண்ட்.
ஆ பிரிண்ட்டு ரொம்ப எக்ஸாக்டாக இருக்கும். ரெண்டாவது சார், நம்ம ஜாயிண்ட் சார் எப்படின்னா ஃபங்க்ஷன் வியர் பண்ணுற மாதிரியே இருக்கும் சார் எல்லாமே.
ம், ரொம்ப ஃபேன்சி.
ஆ ஆ இந்தாருங்க எப்படி இருக்குண்ணா, செம்ம சூப்பராக இருக்கும்.
வெயிட்டு பேசவே தேவையில்லை போல. ம், பார்த்தாலே.
மௌனமே நூறு வார்த்தைக்கு பதில் சார். இப்போ நான் உடச்சி காமிச்சிட்டே பேசாமல் இருக்கேன். அப்போ இதோட சாரியோட இது நூறு வார்த்தைக்கு சமம்.
ஆமாம். டிசைன் எப்படி?
டிசைன் பேசும், நான் பேச வேணாம், டிசைன் பேசும். ரொம்ப பேசுகிறேனோ?
இல்லை, டிசைன் எப்படி? இப்போ வேற டிசைன் இருக்கா? இப்போ ஒரே மாதிரி டிசைன் பார்த்த மாதிரி வேற டிசைன்.
இருக்கு சார், இருக்கு சார். எல்லாம் ஒன்றும் நான் கா காமிக்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் அதிலே பார்த்தீங்கன்னா இது வந்து கும்பம் வச்ச மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்.
இது இது வந்து பார்த்தீங்கன்னா
இல்லை, அது தோடு கும்பம் அதே தான் இருக்கு. இந்த இந்த வேற இருக்கு.
தோ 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 தோடு மாதிரி இருக்கும்.
இந்த இதுல மாறி இருக்கு.
இந்த வரேன் சார், இந்த கலர் செட்டு கா காமிப்போம். கஸ்டமர்ஸ்க்கு க கலர் செட்டு காமிச்சா தான் நல்லாயிருக்கும். இந்த ஒரு இப்போ வந்து பாருங்கள், இது வே வேறு தான், இது வேறு, இந்த மாதிரி இது வேறு.
ம். ஆமாம், அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு.
ம் கலர்ஸு டிசைன்ஸு எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும்.
ம்.
நல்லா சூப்பராக இருக்கு.
இந்த ஒரு பா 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 பாருங்க.
ஓகே. ஸோ இப்போ இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
இதெல்லாம் வந்து உங்களுக்கு டூ ஃபிஃப்டி வரும் சார். வியாபாரிகளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் என்ன ப- பண்ணணுமோ நம்ம ப- பண்ணி கொடுத்துருவோம் சார்.
சரி.
சார், நம்ம கடையை பொறுத்த மட்டும் ரேட் ஒரு டிஃப்ரெண்ட்டே இல்லை சார். வியாபாரி வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் பண்ணிடுவோம். ஆன்லைனுக்கு எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாமே ப பண்ணி கொடுக்குது. அதாவது இது இவ்வளோ தூரம் நம்ம பாஞ்சு நாளைக்கு ஒருக்க போய் பர்ச்சேஸ் பண்ணி எல்லாம் கொ கொண்டாடுறோம்னா ஓரளவுக்கு ரேட்டு சாட்டிஸ்ஃபை இல்லாமல் நம்ம கண்டிப்பாக ப ப பண்ண முடியாது. சக்ஸஸாக பண்ணுறோம் அப்படின்னா சார், அதுக்கு மெயின் ரீசன் வந்து க க டிசைன்ஸும் ப்ளஸ் வந்து அஹ், நம்ம கு- கொடுக்குற கஸ்டமர்ஸ்க்கு வந்து சாட்டிஸ்ஃபையான ரேட்டு தான். ரேட்டு டிசைன்ஸு கொடுக்கலனால இந்த ஜாயின்ஸ் வியாபாரத்தில் நம்ம பெருசாக ஒன்றும் சாதிக்க முடியாது. நம்ம ரெகுலராக வர வர க- விற்கிது, நம்மளும் போய் போய் பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதனால் இன்னும் கூட ரெண்டு நாள் மூணு நாள் ஸ்பெண்ட் பண்ணி காத்திருந்து கடை கடைக்கு ஏறி ஏறி இறங்கி நல்ல கலெக்ஷன்ஸாக கொடுத்துருக்கனால ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸு நிறையா வர்றாங்க. இன்னும் வந்து நம்ம கலெக்ஷன்ஸு இது வந்து இந்த வாரம் கலெக்ஷன்ஸ் மட்டும்தான். அடுத்தடுத்து பர்ச்சேஸில் அடுத்தடுத்த நியூ நியூ கலெக்ஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கூட நேரமில்லாத காரணத்தினால ஒரு சில பிராசோலாம் இருந்துச்சு, அதெல்லாம் கூட என்னால் காமிக்க முடியல. அது போ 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 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸு இந்த இருக்கு பார்த்தீங்களா? இதுவுமே நல்ல இதானது தான். இதுக்கெல்லாமே நான் த தனி செப்பரேட் வீடியோஸ் இருக்குது. நான் உங்களுக்கு நான் க அடுத்ததில் நான் கா காமிக்கிறேன். இந்த இந்த டிசைன்ஸ் எல்லாம் இன்னும் கூட அஹ், இ- இ- இருக்கு. இது லாஸ்ட் வீடியோவில் போட்டுதான் இப்போவுமே நல்லா நிறையா வந்திருக்கு. பட் டைம் இல்லாதனால அடுத்த வீ வீடியோவில் இதை நான் ஃபுல்லாக டெமோ பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம கா காமிச்சது எல்லாமே பா பார்த்தீங்கன்னா இப்போ new version plus new online trending designs எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஆல்ரெடி நம்ம ரெண்டு மூணு இது சொல்லியிருக்கோம். ஆன்லைனுக்கு வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் இருக்கும். என்னோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா மினிமம் தௌசண்ட் ருபீஸு, ஆயிரம் ரூபாய் நீங்கள் வந்து அக்கௌண்ட்டில் போட்டீங்கன்னா நான் வந்து நம்ம ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் வந்து உங்களுக்கு வீடியோ கால் போட்டு காமிப்பேன். அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்தால் முன்ன பின்ன வந்தாலும் அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி ஃபோ- இது பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நேரில் வர்றவங்களுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நீங்கள் ஒரு சேலை கூட பார்த்து எடுத்துக்கலாம். கண்டிப்பாக முதல்ல இந்த ஸ்க்ரீன்ஷாட்டு செட் ஆகாது. என்ன காரணம்னா இப்போ நான் காமிச்சது எல்லாமே இப்போ இந்த மடிச்சிட்டு இருக்காங்க சார். இன்னைக்கு ரிலே பண்ணால் நாளைக்கு கிடைக்கும், அஹ் நாளைக்கு ரிலே பண்ணாருன்னா அதுக்கு முன்னாடி கஸ்டமர்ஸ் வந்து எடுத்துருவாங்க. அதனால இப்போ இந்த ஐட்டம் அப்படின்னீங்கன்னா இந்த இதில் ஃபோட்டோ அமிச்சிங்க அப்படின்னா இதில் இப்போ என்கிட்ட என்னென்ன சாரீஸு லைவ்ல இருக்கோ அந்த சாரீஸ் நான் கா- காமிப்பேன். இப்போ இதை ஃபோட்டோ எடுக்கிறீங்கன்னா இதில் என்ன கலர்ஸ் இருக்கோ லைவ்ல இருக்கோ அதை காமிப்பேன். இப்போ சேம் டிசைன் தான் வேணும், சேம் ப்ரைஸ் இதுதான் வேணும் அப்படின்னா அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிள் இருக்காது. ஸோ இது வந்து ஆன்லைனுக்கு நேரில் வரவங்க தாராளமாக வந்து அஹ், ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம் அவங்களுக்கு. ரெண்டா மூணாவது வந்து குறிப்பாக வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஜாயிண்ட் சாரீஸ் வியாபாரம் நீங்கள் நல்ல ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. குறுகிய முதலீட்டில் நீங்கள் நல்ல லாபம் பார்க்குறதுக்கு நம்ம க கடை வந்து நல்லா உகந்ததாக இருக்கும். வியாபாரிகளுக்கு நான் என்ன சீப்பாக பண்ண தரமோ ப பண்ணித்தரேன். இப்போவும் சொல்கிறேன், நான் வந்து டைரக்ட் பர்ச்சேஸ் தான் பண்ணுறோம். சூரத்தில் சேலைக்கு மேலே பத்து ரூபா பாஞ்சு ரூபா லாபம் கிடைச்சாலுமே அப்படியே ஹோல்சேல் வியாபாரிகளுக்கு நான் மாற்றி விட்டுருவோம். அதனால் நீங்கள் வியாபாரம் பண்ணுன்றவங்க தாராளமாக வந்து கேளுங்க. என் க அடுத்த கடையிலேருந்து நான் உங்களுக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் நான் சீப்பாக நான் ப பண்ணித்தரேன். நீங்கள் என் கடைக்கு வந்துட்டு கூட ரேட்டை கம்பேர் பண்ணுங்கள். நம்ம ரேட்டுக்கும் அடுத்த கடைக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கிறத நீங்களே கம்பேர் பண்ணுங்கள். வியாபாரிங்க நிறையா புதுசு புதுசாக வந்து நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. இனி ஃப்யூச்சர்லையும் நிறையா வியாபாரிகள் நீங்கள் வந்து பண்ணுங்க. ரெண்டாவது, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நம்ம கடை எந்த விதத்தில் சப்போர்ட்டிவாக இருக்குன்னா, ஒன் செகண்ட் நான் மறுக்கவும் சொல்லிக்கிறேன், நம்ம வந்து டைரக்ட் பர்ச்சேஸு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா நம்ம பர்ச்சேஸ் போகிறோம். ஸோ அதனால் வந்து நியூ நியூ கலெக்ஷன்ஸ் இப்போ நீங்களே எடுத்துகிட்டு போகிறீங்க, இன்றைக்கி என்கிட்ட எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு வாரத்தில் நீங்கள் விற்றுட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் வரப்போ நான் நியூ கலெக்ஷன்ஸ் கொடுக்குறப்ப நீங்களும் வந்து உங்கள் கஸ்டமருக்கு வந்து நியூ நியூ கலெக்ஷன்ஸு நான் எப்படி வாரம் வாரம் வீடியோ புது புது கலெக்ஷனாக காமிக்கிறேனோ, என்கிட்ட வியாபாரம் பண்ணுற நீங்களும் அதே மாதிரி வாரம் வாரம் புது புது கலெக்ஷன்ஸ் போகிறப்ப உங்களுக்கும் கஸ்டமர்ஸ் நிறையா பெருகும், நீங்களும் வியாபாரத்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். ஓகே இது வரைக்கும் நமக்கு வீடியோக்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ஜாயிண்ட் சாரீஸ்க்கும் நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் எல்லாம் சொன்ன மாதிரி இது ஒரு சின்ன விஷயம் இல்லை. இதை நம்ம இப்போ பெரிய லெவலுக்கு கொண்டு போனால் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இப்பயுமே நம்ம அதை தான் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே அந்த ஹார்ட் ஒர்க் கூட நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால எனக்கு ஒரு பெ பெருசாக தெரில. இனியும் உங்கள் சப்போர்ட்டை நான் வேண்டி விரும்பி எதிர்பார்க்குறேன். நானும் நல்ல நல்ல கலெக்ஷன்ஸாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நீங்களும் எனக்கு நிறைய ஆதரவு கொடுங்கன்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். உங்கள் நண்பன் பாபு.